ஒரு புத்தக தின விழாவை இவ்வளோ ஒரு அரங்கம் நிறைந்து நடத்துகிறாங்கன்றது இந்த பத்தாண்டில் மிகப்பெரிய வளர்ச்சின்னு சிங்கிஸ் ஐத்மாத்தோட ஒரு நாவல். இந்த காலத்துக்கு அது பொருந்துமானாக்கா நிச்சயமாக பொருந்தும். இந்த வீட்டில் என்னன்னாக்கா ஆசிரியர் உள்ள வருவார், ஏமா இந்த வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கால அவளை படிக்க அனுப்புங்க அப்படின்னா அந்த அம்மா திட்டுவாங்க. எந்த ஊரில் இருந்துடா வந்த நீ, என்ன படிக்கிறது, இப்போ எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம், இல்லை தப்பிக்கிற முயற்சியில் நம்ம செத்து போயிடலாம். நான் நிறைய நாவல்கள் நான் சேகரிப்பில் வச்சுருப்பேன். இந்த நாவல் மட்டும் ரொம்ப அற்புதமானது. ஒரு பத்து கோடி பிரதிகள் எடுத்து வட மாநிலங்கள் முழுக்க இதை கொடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் காலதாமதமாக வந்துட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துடுவேன் எப்பவுமே. மிக சமீபத்தில் தான் நான் மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு வந்திருந்தேன். சரி, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி நான் லேட்டாக வந்தது கூட ஒரு மகிழ்ச்சி தான். இவ்வளோ பேர் பேசுனதை கேட்டேன் நான். ஒரு புத்தக தின விழாவை இவ்வளோ ஒரு அரங்கம் நிறைந்து நடத்துகிறாங்கன்றது இந்த பத்தாண்டில் மிகப்பெரிய வளர்ச்சின்னு. அதுக்கு மின்னம்பலம் அந்த நிறுவனத்துக்கு, பதிப்பகத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். போன நிகழ்வில் வந்து உலகம் சார்ந்து நிறைய இயற்கை, ஒரு டீ ஒரு டீச்சர் வந்து எல்லோரும் எழுந்து சேரில் நில்லுங்கன்ற அளவுக்குலாம் பேசி போயிட்டாங்க. இந்த முறை நான் முதல் ஆசிரியர்னு சொல்லிட்டு ஒரு நாவலோட வந்து, ஒரு குறு நாவல், அது சிங்கிஸ் ஐத்மாத்தோட ஒரு நாவல். இந்த காலத்துக்கு அது பொருந்துமானாக்கா நிச்சயமாக பொருந்தும். இது வந்து ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலுகளில் நடந்த ஒரு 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 ஆசிரியருக்கும் ஒரு மாணவிக்குமான ஒரு வாழ்க்கை. நான் நிறைய நோபல் பரிசு பெற்ற நாவல்கள், புக்கர் பரிசு பெற்ற நாவல்கள், உலகம் புகழ்பெற்ற நாவல்கள் நிறைய, அது உலகம் புகழ்பெற்றதுன்னு தெரியாமலே நான் வாசிச்சிருக்கேன் என்னோட இருபத்தோரு வயசுலலாம். அந்த மாதிரி வாசித்த ஒரு நாவல் இது. இதை வாசித்தா இது நான் இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு இருபது முறை வாசிச்சிருப்பேன். ஒவ்வொரு முறை வாசிக்கும் போது நான் கண்ணீர் வடிப்பேன். அது என்னன்னு தெரியாது, அதுக்கு என்ன காரணம் இருக்குதுன்னா, இது ஒரு காதல் கதையும் கிடையாது, ஆனால் இது ஒரு காதல் கதைன்னு சொல்லலாம். ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவிக்கும், அந்த ஆசிரியனுக்கே ஒரு ஒரு போர் படையில் இருக்கிறவன் அவன், ஒரு ஒரு சமூகத்தை மாற்றுறதுக்கான ஒரு பெரும் போராட்டத்தில் பங்கெடுத்த ஒரு போர் வீரன். அவன் என்ன சொல்கிறாங்க, நம்ம ஒரு நாட்டை அடைஞ்சிட்டோம், இப்போ நீ போயிட்டு கல்வி அறிவு இல்லாதவங்களுக்கு கல்வி கற்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவன் வந்து வரான். அவனுக்கே அரிச்சுவடி தான் தெரியும், அவன் ஒன்றும் பெரிய பேராசிரியர்லாம் கிடையாது, ஆசிரியரும் கிடையாது. ஆனால் அவன் தனக்கு தெரிஞ்சதை சொல்கிறதுக்காக, சொல்லிக் கொடுக்கறதுக்காக அவன் குர்குரேன்ற ஒரு கிராமத்துக்கு வருவான். அப்போ அந்த கிராமத்தில் வந்தாக்கா அவன் வந்து சொல்லுவான், உங்கள் பசங்களெல்லாம் எனக்கு படிக்கிறதுக்கு அனுப்புங்க. அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்னடா நீ புதுசாக என்ன, நாங்கள் எதுக்கு படிக்கணும், முல்லா தானே படிக்கணும், நாங்கள்லாம் வந்து விவசாயம் பண்ண போகிறோம், அறுவடை பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம், தூங்க போகிறோம், பொண்ணுங்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்போங்க, புள்ள பெற்றுப்பாங்க, அப்புறம் அவங்க செத்து போவாங்க, அவ்வளோதானே வாழ்க்கை, முல்லா தானே படிக்கணும், நாம் எதுக்கு படிக்கணும், என்ன நீ புதுசாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிண்டல் பண்ணுவாங்க. அப்புறம் இல்லை இல்லை எல்லாரும் படிக்கணும் இனி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாமே எதிர்ப்பாங்க. எதிர்த்த உடனே அவன் உடனே பாக்கெட்லேருந்து ஒரு சீட்டு ஒன்று எடுத்து காட்டுவான். அரசு முத்திரையிட்ட ஒரு இளஞ்சினையிட்ட ஒரு சீட்டை காட்டுவான். காட்டின உடனே அவங்கெல்லாம் பயந்துருவாங்க, அரசுக்கு பயப்படுறாங்க அவங்க. சரி உன் இஷ்டம், உங்களுக்கு நான் எந்த உதவியும் பண்ண மாட்டேன், நீயே போயிட்டு ஸ்கூல் கட்டிக்கோ, பசங்களை கூட்டின்னு போயிட்டு பாடம் நடத்து, என்னவோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் வெறுப்பாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போது அவன் என்ன பண்ணுவான், பாப்பான் அங்கே எங்கே ஸ்கூல் கட்டுறது, ஸ்கூலும் கிடையாது, அது ஒரு ஸ்தெப்பி புல்வெளி இருக்கிற ஒரு சின்ன குர்குரு என்ற ஒரு கிராமம். அதை அதுலேருந்து ஒரு ப சில கிலோமீட்டர் தூரத்தில் மலை, பனி பொழியிற மலை இருக்கும். ஒரே ஒரு குன்று இருக்குது அந்த ஊரில். அந்த குன்றுக்கு மேலே வந்து ஒரு குதிரை கொட்டா இருக்குது. சரி அவன் என்ன பண்ணுவான், அந்த குதிரை கொட்டாவுக்கு போவான். போயிட்டு அந்த குதிரை கொட்டாவை வந்து பார்த்தா அது சீரழிஞ்சு போயிருக்கும். அதை பராமரித்தவன் வந்து அந்த மாற்றம் நிகழும்போது, அந்த நாட்டில் புரட்சி நடக்கும்போது அவன் ஓடிட்டு இருப்பான் இங்கேயும். அப்போ அந்த குதிரை கொட்டாவை போயிட்டு புல்லெல்லாம் அறுத்துன்னு வந்து அந்த கூரையை போடுறது, அந்த சுவரெல்லாம் களிமண் வச்சு அடைக்கிறது, ஒரு தனி ஒரு ஆளாகவே செஞ்சிட்டு இருப்பான். அப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய பசங்க சாணி பொறுக்க போவாங்க. அது எதுக்கு சாணின்னா, இந்த அவங்களுக்கு பனி பொழியும், அதனால் கணப்பு அடுப்பு மூட்டுறதுக்காக அந்த வரட்டியை பயன்படுத்துறதுக்காக அவங்க சாணி பொறுக்க போகிறாங்க. அப்போ அதில் ஒரு பொண்ணு, அல்தினாய் சுலைமானாவ் அப்படின்ற ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரு பதினாலு வயசு இருக்கும். அவள் அடிப்படையில் ஒரு அனாதை, தான் சித்தி சித்தப்பா வீட்டில் இருக்கக்கூடிய அண்டி பிழைக்கிற ஒரு பெண். அவள் சித்தியோட கொடுமையில் வாழக்கூடிய ஒரு பெண். அவள் என்ன பண்ணா, சாணி பொறுக்கிட்டே வரும்போது திடீர்னு பாப்பா பார்த்தா யாரா ஒருத்தன் இவன், அந்த அந்த ஆசிரியர் வந்து டெய்லி அவன் அந்த குன்றுக்கு போகிறான், அவன் ஒருத்தனாவே கட்டைகளை தூக்கிட்டு போகிறான், அவன் ஒருத்தனாவே அந்த மேலே இருக்கிற குதிரை கொட்டையை செட் பண்ணிடுறான், ஏன் இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உதவி பண்ணால் ஒரு ரெண்டு மூணு நாள் அது செஞ்சிடலாமே அப்படின்னு அவளுக்குள்ளவே தோணும். அப்போ இது மாதிரியே போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு நாள் சாணி பொறிக்கிட்டே இருக்கிறாங்க, மூட்டை நிறைஞ்சிடுச்சு, எல்லாரும் இப்போ வீட்டுக்கு போனோம். அப்போ அந்த பொண்ணு மட்டும் பாப்பா, ஏய் பாரு அந்த ஆசிரியர் வந்து அவர் ஒருத்தரே வந்து இவ்வளோ வேலைகள் செய்கிறாரு, நம்ம போய் அவருக்கு ஏதாவது உதவி பண்ணலாம் அந்த பொண்ணு சொல்லுவாள். அப்போ மற்ற பசங்கள்லாம் திட்டுவாங்க, ஏன் உங்கள் வீட்டிலலாம் திட்டுவாங்க போறியா? அவன் என்ன சொல்லுவா, அதை நான் பொறுக்கி வச்சிருக்க சாண மூட்டை எடுத்துன்னு போயிட்டு அந்த ஸ்கூல் கட்டுற அந்த இடத்துல போய் கொட்டிட்டு வரலாம், அவர் கணப்படுப்புக்கு அது பயன்படும், அந்த சின்ன உதவியை நம்ம செய்யலாமேன்னு அவளுக்கு தோணுது. ஆனால் மற்ற பசங்க யாரும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஐயோ எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, கடை பேர் வரானுங்க அப்படி இப்படி சொல்லிட்டு எல்லோரும் ஓடிடுவாங்க. ஆனால் இவ போயிட்டு ஒரு மூட்டை சாண இதையும் கொட்டுவாள். கொட்டிட்டு ஆசிரியர்களை சொல்லணும்னா அவன் வேறு ஏதோ ஒரு வேலை செஞ்சுன்னு இருப்பான். அவன் பேர் துய்சேன், இவ அல்டீனா. அல்டீனா என்ன பண்ணுவான், கொண்டு போய் சாண எரு மூட்டையை கொட்டிட்டு இவ வந்துடுவாள். வந்தால் இருட்டிடும் குன்றிலேருந்து இறங்கும்போது. என்ன பண்ணுவான், சித்தி திட்டுவாள்னு சொல்லிட்டு அறக்க பறக்க அங்கங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் எரு மூட்டைகளெல்லாம் அதெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு போவாள். அதே போல் சித்தி திட்டுவான், அடிப்பான், பெரிய பிரச்சனை நடக்கும். அப்போது மறுநாள் என்ன ஆகும்னா, ஆசிரியர் ஸ்கூலில் புனரமைச்சிடுவார். அது குதிரை கொட்டா, அதை பசங்க உட்கார்ற அளவுக்கு புல் தர சின்ன ஜன்னல், கனப்படுப்பு, அதுக்கு புகைப்போக்கி, இதெல்லாம் ஒரு தனி ஒரு மனிதனாக செஞ்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஊருக்குள்ளே வருவார். வந்தாக்கா எல்லாம் வேண்டாம் வெறுப்பா பசங்களை அனுப்புவாங்க. இவ அல்டினாய் வந்து ஜன்னல் வழியாக பாப்பா, அடடா இந்த ஆள் நம்மளை விட்டுட்டு போயிட போகிறான், எல்லா குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போகிற போயிடுவான் போலகுது அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட பார்த்துன்னு இருப்பான். கரெக்டாக அவர் அந்த வீட்டுக்கு வருவார். வந்தால் அது அந்த இந்த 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 கதையை வந்து என்னென்னா, உலகம் முழுக்க பெண்களை வந்து இந்த ஆண் சமூகம் எப்படி நடத்துச்சுன்றதுக்கு ரஷ்யாவிலையும் அதே தான். இப்போ இந்தியாவிலலாம் இல்லை, ஐரோப்பாவில் இல்லை, உலகம் முழுக்க அதே தான். அங்கேயும் வந்து பொண்ணு படிக்க மாட்டான். இந்த வீட்டில் என்னன்னாக்கா ஆசிரியர் உள்ளே வருவார். ஏமா இந்த வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கால, அவளை படிக்க அனுப்புங்க அப்படின்னா அந்த அம்மா திட்டுவாங்க. எந்த ஊரில் இருந்துடா வந்த நீ, என்ன படிக்கிறது, பொம்பளை குழந்தை படிக்கிறதா அப்படின்ட்டு காச்சா மூச்சன்னு கத்துவான். அந்த வீட்டில் அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவான், என்னடி நான் ஒரு ஆம்பளை வீட்டில் இருக்கிறேன், நீ வந்து அந்த ஆசிரியர் கூட சண்டை போட்டுனுக்கிற, கவுண்டமணி கதை தான், பிச்சைக்காரனுக்கு நான் தான் பிச்சை இல்லைன்னு சொல்லுவேன், நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நீ நான் அவரை போயிட்டு திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்பான். இது வந்து அரசோட உத்தரவு, நீங்கள் அந்த குழந்தைய படிக்க அனுப்பணும் கண்டிப்பாக, படிக்கிறதுன்னு வழியாக தான் இப்போ அமைஞ்சிருக்கிற இந்த அரசை நம்ம உறுதியாக காப்பாற்ற முடியும், அதனால் நீங்கள் தயவு செஞ்சு அனுப்புவா. ரொம்ப பணிவாக சொல்லுவார் அவர். சொன்னோடனே சரி எக்கடை கெட்டு போடா, அந்த கழுதி இழுத்துட்டு போ அப்படின்னு இருவான் அவன். இப்போது கூட்டிகிட்டு வந்து இவங்க கிளாஸ் நடக்கும். நடந்தால் ஆசிரியர் பார்ப்பார், எல்லா குழந்தைங்கள விட அந்த பொண்ணு வந்து ரொம்ப தீவிரமாக படிப்பாள். இவருக்கே அரிச்சுவடி தான் தெரியும், அதை அவர் சொல்லித்தராரு. அதை அவள் அழகாக கேப்சர் பண்ணி ரொம்ப அழகாக படிப்பாள். இவர் பாப்பா, இந்த பொண்ணை எப்படியாவது நம்ம நகரத்துக்கு அனுப்பி படிக்க வைக்கணும் ஒரு மைண்டில் இருக்கும். இந்த மாதிரியான சூழல் இருக்கும்போது என்ன ஆகும்னா, சித்தி பாப்பா என்னடா இவன் படிக்க ஆரம்பிச்சிட்டான், போக்கெல்லாம் மாறுதுன்னு சொல்லிட்டு அவனுடைய அவளோட சித்தியோட உறவினர் ஒருத்தன் இருப்பான். அவன் ஒரு நாடோடி, மலைகளில் போய் சுகமாக வாழ்ந்துட்டு ஏற்கனவே திருமணமானவன். அவனுக்கு இவளை கட்டி வச்சிடலாம் ரெண்டாம் தரமாக. நம்ம ஊர் கதை மாதிரியே தான் இருக்கும். ரஷ்ய இலக்கியங்கள் பெரும்பாலும் நமக்கு அவங்களுக்கு பெரிய வித்தியாசம் இருக்காது. ஏறக்குறைய அவங்களுடைய சடங்கு முறை, அவங்களுடைய வாழ்வியல் முறை எல்லாம் இப்போ மாதிரி இருக்கும். அறுபதுகளுக்கு முன்னாடி இல்லை நாற்பதுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தா எல்லா நாவல்களுமே வந்து எல்லாம் நம்ம ஸ்ட்ரக்சர் போல தான் இருக்கும் கொஞ்சம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவள் வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு அவங்க தம்பியை கூப்பிட்டு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணின்னு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு, வா உனக்கு நான் ஒரு பரிசு பொருள் தரேன்னு கூப்பிடுவாங்க. அவன் வந்து எல்லாம் அந்த பரிசெல்லாம் போட்டு பார்த்தா இவ பாப்பா எதுக்காக இதெல்லாம் பண்ணுறானுங்க, யாருக்கு வந்து இவளுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆசிரியருக்கு தெரிஞ்சிடும். ஆசிரியர் என்ன பண்ணுவார், அந்த பொண்ணாட்ட சொல்லுவார், அல்டினா நீ எப்பவுமே என் கூடவே இரு, என் பக்கத்தில் இரு, நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். அவர் என்னன்னா அவர் நகரத்துக்கு அனுப்பிடணும் அந்த பொண்ணை எப்படியாவது, அதுக்காக நீ என் கூட இரு, ஒருவேளை உன்னை பிடிச்சிட்டு போயிடுவாங்க அவன் சொல்ல மாட்டார், ஒரு எச்சரிக்கை பண்ணி வைப்பார். அங்கே வந்து சாக்கோல்னு ஒரு பாட்டி ஒருத்தி இருப்பாள், இவளுக்கு அந்த ஊர்லேயே ஒரு கேள்வி, அங்கே போய் நீ தங்கிக்கோ, நான் தான் அந்த வீட்டில் தங்கியிருக்கிறேன் அந்த மாதிரி ரெண்டு மூணு நாள் பாதுகாப்பில் வச்சுட்டு இருப்பார். மூணாவது நாள் ஸ்கூல் நடந்துன்னு இருக்கோம், பார்த்தா அந்த ரவுடி ரெண்டு மூணு ஆட்களோடு வருவான். வந்து அந்த பொண்ணை பிடிச்சி அடித்து இழுப்பாங்க. ஆசிரியர் போய் போராடுவார். அவரை உயிர் போகிற அளவுக்கு அடித்து கை காலெலாம் உடச்சிடுவாங்க. உடச்சிட்டு அவளை இழுத்துட்டு போயிடுவாங்க. இவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போது அல்டினாய் என்ன பண்ணுவா, இவன் ஒன்றும் கையேறு நிலையில் தூக்கின்னு போயிடுவாங்க. அங்கேருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு பார்ப்பா. பார்த்தா ஏற்கனவே அவனுக்கு திருமணமான மனைவியும் வந்து அவனை கண்டிக்க மாட்டான். இவளை வந்து அவனோட இருக்கிறதுக்கு தயார் பண்ணுவாள். என்னடா இந்த உலகம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப அச்சுருன்ட்டு எப்படி எப்படியோ தப்பிக்க பார்ப்பான். ஆனால் அவளை ஒன்றும் பண்ண முடியாது, அவளை வந்து பயன்படுத்திடுவான். ஒரு மூணு நாள் கழித்து அவன் என்ன நினைப்பா, எப்படியாவது நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம். ஏன்னா கல்வி டேஸ்ட் அவளுக்கு தெரிஞ்சிச்சு, உலகத்தை அவள் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம், இல்லை தப்பிக்கிற முயற்சியில் நம்ம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடாரத்துக்கு, அது ஒரு நாடோடி கூடாரம், அதை பறிக்க ஆரம்பிப்பான். அவனுங்களே வந்து கூடாரத்தை பிரித்து வேறு ஊருக்கு போக ஆரம்பிப்பானுங்க. என்னடா இது இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு அவள் குழம்பி போயிருக்கும்போது பார்த்தாக்கா ரெண்டு போலீஸோட ஆசிரியர் வருவார். ஆசிரியர் வந்த உடனே இவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும். ஆஹா, ஆசி அப்போ அவன் நினைப்பா, ஆசிரியர் வந்து இதுக்கப்புறம் என்னை காப்பாற்றி என்ன ஆக போகுது, நம்ம ஊர் பெண்ணோட பழ முன்னாடி இருந்த ஒரு சில பெண்கள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு இதுக்கப்புறம் என்ன அப்படி நினைப்பாங்களே ஒரு சிலர், அந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இந்த இப்போது ஆசிரியர் வந்து அவர் வருவார். வந்தாக்கா இவன் இந்த நாடோடி பையன் அடிக்க போவான். அப்போது அரசு காவலர்கள் வந்து துப்பாக்கியோடு வராங்கன்றது அவனுக்கு தெரியாது. முன்னாடி இருந்த நிலைமைகளுக்கு அவன் பார்ப்பான். ஆனால் இன்றைக்கி அரசு மாறி இருக்கு, மக்களோட அதிகாரம் கையில் இருக்குது அப்படின்னோடனே போலீஸ்காரங்க அவனை குறி வைப்பாங்க. அப்போ அவன் பொட்டி பம்பா அடங்கியிருப்பான். இப்போது போலீஸ்காரன் அவனை கைது பண்ணி கூப்பிட்டு போவாங்க. இவளை அல்டினாயை குதிரையில் வச்சு இவர் கூப்பிட்டு போவார். என்ன சொல்லுவார் அவர்? அவர் சொல்லுவா, எல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு? இல்லை இல்லை, நீ வந்து நகரத்துக்கு போய் படிக்கணும், உனக்கு வந்து நான் அதிகாரிங்க கையிலேருந்து கடிதம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ வந்து படிக்கிறதன் வழியாக இந்த நாட்டு நாட்டுக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பேன். அவர் சொல்லுவா, இல்லை சரி. அவங்களுக்கும் ஆசிரியர் அது இந்த நாவலில் சொல்லவே மாட்டாங்க. சிங்கிஸ் ஐத்மாத்தாவோட இதுவே என்னென்னா, ரஷ்ய இலக்கியங்களை சொல்லுவாங்க அவரை, எந்திரத்தனமாக எழுதக்கூடிய அற்புதமான இலக்கியங்கள், உலக புகழ்பெற்ற இலக்கியங்கள்லாம் இருக்குது. அதை சொல்லுவான் விமர்சிக்கிறவன். அவன் கூட என்ன சொல்லுவான், எந்திரத்தனமாக எழுதப்படுற ரஷ்ய இலக்கியங்களுக்கு மத்தியில் காதலோடு எழுதப்பட்ட படைப்புகள் யாருதுன்னா அது சிங்கிஸ் ஐத்மாத்தோது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவர் வந்து அந்த காதலை சொல்ல மாட்டார், ஆசிரியருக்கும் அவளுக்குமான கா சொல்ல மாட்டார் இதில் கூட. ஆனால் நம்ம புரிஞ்சிக்கலாம். அவன் ஒரு மாதிரி இருப்பான். அப்போ என்ன பண்ணுவார், ஒரு சோப்பு கட்டி ஒன்று இருக்கும் அவர் பாக்கெட்டில், அதை எடுத்து கொடுப்பார். கொடுத்து அது ஒரு நதி ஓடுது, அதில் போய் குளிச்சுட்டு வா. அவங்க போய் குளிச்சுட்டு வருவாங்க. அப்போ அந்த சீட்டை கொடுப்பார், நீ நகரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அப்போ அவர் சொல் ஒரு மாதிரி தயங்குவா. அப்போ சொல்லுவார், நான் உன்னை என்னோடய கண்ணின் கருமணி போல் உன்னை வச்சு பார்த்துப்பேன், ஆனால் என்ன ஒன்றும் நடக்காது அது, அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம். ஆனால் நீ படிச்சின்னா எவ்வளோ பெரிய மாற்றத்தை நிகழ்த்தலாம், அதனால் நீ நகரத்துக்கு போன்ட்டு. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சின்ன நாவல், இது குறுநாவல் தான்.
அது ரயில்வே ஸ்டேஷனில் போனால் வண்டி வந்துடும். இவர் ஒன்று சொல்லணும்னு நினைப்பார், இவரும் சொல்ல மாட்டார். அவங்க ஏதோ சொல்லணும்னு நினைப்பாங்க, அவங்களும் சொல்லுவாங்க. வண்டி கிளம்பிடும். அவர் அல்டினாயின்னு கத்துவார், ஆனால் வண்டி போயிடும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்நாள் முழுக்க துய்சேனை பார்க்கவே முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து வருஷத்தில் அவங்க விஞ்ஞான பேரவையினுடைய மிகப்பெரிய தலைவராகிடுவாங்க. அப்புறம் தத்துவத்தில் டாக்டர் பட்டம் பெற்றிருப்பாங்க. இப்போது நம்ம கிராமத்துக்கு போகலாம், நம்ம ஆசிரியரை போய் பார்க்கலாம் அப்படின்னு வருவாங்க. ட்ரெயினை விட்டு இறங்கி வரும்போது அவங்கள குதிரை வண்டியில் ஒருத்தர் கூட்டிகிட்டு வருவார். அப்போ அவரை கேட்பாங்க, இந்த துய்சேன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் என்ன பண்ணார்? இல்லை, ஒரு இராணுவத்துக்கு போயிட்டார் அப்படின்வாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் நடக்குது. அப்போ அவர் வந்து போர் பங்கெடுக்க போயிட்டார். ஐயோ, அப்போ இந்த கிராமத்துக்கு அதுக்கிடையில் என்ன ஆகுனாக்கா, அந்த சித்திக்கும் இவளுக்கும் நடக்கிற போராட்டம் நடக்கும்போது ஆசிரியர் அவளை வந்து ஆறுதல் படுத்துறதுக்காக ரெண்டு பாப்புலர் கன்றுகளை எடுத்துன்னு வந்து அந்த குன்று மேலே நடுவாங்க ரெண்டு பேரும். அப்போ அவர் சொல்லுவார், நீ வந்து இப்போ கன்றா நடுறோம், இது உன் உயரம் இருக்குது, இது வளர்ந்து பெருசாக ஆகிறதுக்குள்ளே நீ ஆளாயிடுவ. அப்போ நீ ஒரு நாள் வந்து இதை பார்க்கும்போது இந்த பாப்புலர் மரம் உனக்கு சில செய்திகளை சொல்லும் அப்படின்னு அவங்க சும்மா உரையாடல் நடத்திட்டு ஒரு சின்ன ஓடை வெட்டி அந்த செடிக்கு பாத்திலாம் கட்டிட்டு போவாங்க. இப்போ அவள் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வருவாள். பார்த்தா அந்த ரெண்டு பாப்புலர் மரம் நிற்கும். அந்த இந்த நாவலில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஹீரோயின் அதுதான். அது ரெண்டு பாப்புலர் மரம் அப்படி ஆசிரியர் அது பாப்பா. ஆசிரியரும் இல்லை. சரி, அந்த அவர் சொன்னது போல் நானும் வளர்ந்துட்டேன், அதுவும் வளர்ந்துடுச்சு. சரி, ஊருக்கு போயிடுவான். ஊருக்கு போய் அங்கே விசாரிப்பாங்க. விசாரித்தா அவர் போரில் இறந்துட்டார், போர்லேருந்து திரும்பி வரல, காணாமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்கன்னொடனே அவர் அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னே தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருப்பா. அப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க அவங்க. பண்ணிவிட்டு ஒரு முறை க நாவல் எப்படி ஆரம்பிக்குன்னா, ஒரு ஸ்கூல் ஒன்று திறப்பாங்க குர்குரே கிராமத்தில். அந்த கிராமத்துக்கு ஒரு படித்த அதிகாரியை கூப்பிடணுன்ட்டு அல்டினாயை கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ அவன் கூட இன்னொரு படித்த ஒரு இளைஞன் இதே ஊரில் பிறந்து நகரத்தில் போய் படித்தார். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வருவாங்க. வந்தவொடனே அவன் சொல்லுவான், எவ்வளோ அற்புதமான கிராமம், நம்ம துய்சேன் ஆசிரியர் பேர்பட்டவர், அந்த கிராமத்தில் நான் ஒரு ரெண்டு நாள் இருக்கணும்னு வருவாங்க. ரெண்டு பேரும் வருவாங்க. ஸ்கூல் திறக்கிறாங்க. ஸ்கூலில் விருந்து நடக்கும், எல்லாம் நடந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கும். ஸ்கூல் திறந்துருவாங்க. அப்போ அல்டினா ஏதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது சில தந்திகள், வாழ்த்து தந்திகள் வருவாங்க. அப்போ ஒரு இளைஞன் வந்து சொல்லிட்டு வருவான், நம்ம வாழ்த்து தந்தி வந்து யார் எடுத்துன்னு வந்து கொடுத்தது? நம்ம துய்சைன் போஸ்ட் மாஸ்டர் தான் எடுத்துன்னு வந்து தரேன்னு ஒரு குரல் கேட்கும். ஐயோ, யா என்ன பேர் சொன்னீங்கன்ட்டு உங்கள் அல்டினா டக்குன்னு அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அவர் ஏதோ போரில் போய் காணாமல் போயிட்டாங்கன்னு சொன்னாங்களே. இல்லை துய்சைன், நம்ம துய்சைனா? ஆமாம். அவனோடனே அவங்க எழுந்து ஓடுவாங்க வெளியில். போனால் அவர் போஸ்ட் கார்டு போயிடுவார். அவர் அவர் வேகமாக போயிடுவார். அவர் குதிரையை குதிரை அங்கே குதிரையில் போயிடுவார். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஐயோ நம்ம துய்சைன் வந்து நேரத்தை தவற விட மாட்டான், அவன் நேரத்துக்கு போஸ்ட்டை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், அதுக்காக போயிட்டு இருப்பான். அப்படின்னா அந்த அம்மா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுவான், ரெண்டு நாள் இங்கே ஊரில் இருக்கணும்னு வந்தவங்க உடனே அடுத்த ட்ரெயின் எப்போன்னு கேட்பாங்க. நைட்டு பதினோரு மணிக்கு ட்ரெயின் இருக்குது மாஸ்கோவுக்கு.
ட்ரெயினில் ஏறி போயிடுவாங்க. இந்த முழு கதையும் அந்த கூட வந்த அந்த ஓவியனுக்கு வந்து அவங்க கடிதமாக எழுதுவாங்க. அப்போ அவங்க இதுக்கிடையில் இன்னும் அந்த இந்த சம்பவம் வந்து முன்னாடி நடந்துடும். இது வந்து ஒரு கனவு போல லெட்டரில் சொல்கிற சம்பவங்கள் தான் நான் சொல்கிறது. ஒரு முறை நடந்த இந்த நாவலில் ஒரு முக்கியமான விஷயம், போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, துய்சேனை பார்க்குறதுக்காக வருவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்தால் ஒரு ஸ்டேஷன் வந்து கிராஸ் ஆகும். பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க. துய்சேன் ஞாபகமாகவே இருக்கும். வண்டி வந்து ஸ்டேஷனில் நிற்கும். அவங்க பார்த்துட்டே இருந்து டக்குன்னு வண்டி எடுக்கும்போது பார்த்தா ஜன்னலில் ஒரு ஸ்டேஷன் ஓரத்தில் மணி அடிச்சிட்டு இருப்பார். ஒரு பாயிண்ட் மேன் மாதிரி நின்று துய்சேன் இருப்பார். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம துய்சேன் இங்கே நிற்கிறாரு, நம்ம கவனிக்காம விட்டோம்ன்ட்டு கிளம்புன வண்டியை போய் இந்த அபாய சங்கிலி இழுத்து வண்டியை நிறுத்திட்டு இறங்கி ஓடுவாங்க. என்ன இவ்வளோ நேரம் இந்த பொண்ணு நல்லா பேசிகிட்டு இருந்தா திடீர்னு இப்படி பண்ணிட்டாலன்ட்டு நிறைய நண்பர்கள் கூட பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாருமே இறங்கி அவ பின்னாடி ஓடுவாங்க. ஓடுனா இவங்க துய்சேன்னு கத்தின்னு ஓடுவாங்க. அவரும் வந்து யாரோ தெரிஞ்சவங்க போலதுன்னு அவரும் அரவணைக்கிறது கையை நீட்டிட்டு வருவார். கிட்ட போகும்போது தான் தெரியும் அவர் துய்சேன் இல்லை. அவர் வந்து அவரே சொல்லுவார், நான் வந்து அவர் பேர் வந்து ஜன்காசின் அப்படின்ற ஒரு பாயிண்ட்மேன், நீங்கள் யாரோ தப்பாக நினச்சி வந்துட்டீங்க அப்படின்னு. அது அங்கே சொல் அங்கே நடக்கிற விஷயம் என்னென்னா, அது ஒரு போரில் வந்து இந்த இரண்டாம் உலகப் போர் போர் நடக்கும்போது ஒரு அண்ணனோ அப்பனோ காதலனோ கணவனோ மனைவியோ மகளோ யாரோ ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் இழந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவள் வந்து தான் அண்ணனாக இருக்கும் இல்லை யாரோ காதலனாக இருக்குன்னு நினச்சி ஓடி இருப்பா. பார்த்தா அது யாரோன்னு இருக்கிறாங்க, அதனால யாரும் திட்டாதீங்க அவளை அப்படின்னு கூட்டிகிட்டு வருவான். அவன் அதிகாரி வந்து திட்டுவான், நீ வந்து உன் மேலே கேஸ் போடுவேன், நீ எப்படி போகிற ட்ரெயின்னு. ஒரு பா ஒரு இராணுவ அதிகாரி உள்ளே இருப்பார். ஓ கேஸை என் மேலே போடியா, அந்த பொண்ணை விடு, அவளே துக்கத்தில் இருக்கிறா அப்படின்னு சொல்லி கூட்டும். அப்போது அந்த துய்சேன் மேலே அவங்களுக்கு இருந்த அந்த இந்த இப்போ தான் வந்து அவங்க விசாரிப்பாங்க. பார்த்தாக்கா அவர் துய்சேன் இராணுவத்துக்கு போய் காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறம் தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் தான் கூட வந்து அந்த ஓவியனுக்கு எழுதுவாங்க. எழுதிட்டு ஒன்று சொல்லுவாங்க, இந்த காலத்தில் கடுமையாக உழைச்சி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறவங்கள நம்ம மறந்துடுறோம். நான் ஒரு பெரிய அதிகாரி, நீ ஒரு பெரிய அதிகாரின்றதுக்காக கூப்பிட்டு அந்த ஸ்கூலை திறக்க வைக்கிறாங்க. ஆனால் உண்மையாக திறந்துருக்க வேண்டியது துய் துய்சேன் தான். அப்போது அந்த துய்சேன் பள்ளின்னு அந்த பள்ளிக்கு பேர் வைக்கணும். நான் வந்து கேட்டுக்கிறேன், நீ என் கூட சேர்ந்து உதவி பண்ணு, நம்ம ஊர் ஜனங்க கையில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதும். அதுதான் இந்த நாவல். இது இந்த நாவலை வந்து எவ்வளோ நாவல்கள் நான் நான் நிறைய நாவல்கள் நான் சேகரிப்பில் வச்சுருப்பேன். இந்த நாவல் மட்டும் ரொம்ப அற்புதமானது, எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியது. இந்தியாவுக்கு பொ பொதுவாக ஒரு பத்து கோடி பிரதிகள் எடுத்து வட மாநிலங்கள் முழுக்க இதை கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புவேன். நன்றி.